ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி 2024-25ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி 2024-25ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவை ரத்னா ரெசிடென்சி அரங்கத்தில் நடைபெற்றது. நிறுவனர் தலைவர் வழக்கறிஞர் பிரபுசங்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மண்டல ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர் வைபவ் சிங் மற்றும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் மெம்பர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய வழக்கறிஞர் பிரபு சங்கர், ரோட்டரி சங்கத்தின் மூலமாக சமுதாயத்திற்கு பலவித சேவைகளை செய்து வருவதாகவும், அதில் முக்கியமான சேவைகளான தண்ணீர், சுகாதாரம், குழந்தைகளுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வுகள், பெண்களுக்கான மருத்துவ விழிப்புணர்வுகள், வயதானோர், சீனியர் சிட்டிசன்களுக்கான சேவைகள் போன்ற முக்கியமான சேவைகளை செய்து வருவதாக கூறினார். விழாவில் புதிய தலைவராக ரொட்டேரியன் டாக்டர் உமா பிரபு பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து அவர் பேசுகையில், தன்னை முழுமையாக சமுதாயத்திற்கு சேவை செய்ய அர்ப்பணித்துக் கொள்வதாகவும் பலவிதமான திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளதாகவும் கூறிய அவர், தொடர்ந்து சமூக நலப் பணிகளை தொடர உள்ளதாகவும் கூறினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் செயலாளர் மற்றும் போர்டு உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். விழாவில் நன்றி உரை கூறிய செயலாளர் அம்பலவாணன் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் அவர்களுடைய ஒத்துழைப்புடன் பலவிதமான சேவைகளை சமுதாயத்திற்கு செய்ய இருப்பதாகவும், தினமணி நாளிதழுடன் இணைந்து பள்ளி குழந்தைகளுக்கு தினசரி நாளிதழ் படிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துவதற்காக ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு அமைக்கப்பட்டு வருகிறது என்றும், அதை அனைத்து அரசு கல்லூரிகளிலும் தொடங்க உள்ளதாகவும், அதன் மூலமாக பள்ளி குழந்தைகளுடைய பொது அறிவை பெருக்கிக் கொள்ள வாய்ப்பு செய்யும் என்றும் எடுத்து கூறினார். நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் ராஜன் ஆறுமுகம், சந்தோஷ் பிள்ளை, ராஜசேகர், சரவணன், ஜெயராம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
வருடம் 2024-25 ரோட்டரி சங்கம் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டியின் பிரசிடென்ட்டாக இன்று பொறுப்பேற்க உள்ளேன். Our club charter president is Rotarian BA Prabhu Shankar அவர்கள் 5 ஆண்டுகள் முன்பு இந்த சங்கத்தை தொடங்கி எங்கள் அனைவரையும் பல சமூக சேவைகள் செய்ய ஊக்குவித்து வருகிறார். நான் இன்று இந்த சங்கத்தின் ஆறாவது பிரசிடென்ட்டாக பொறுப்பேற்க உள்ளேன். இன்று எங்களுடன் எங்களது அசிஸ்டன்ட் கவர்னர் ராஜன் ஆறுமுகம் சார், ஜிஜிஆர் சந்தோஷ் பிள்ளை, எனது செக்ரட்டரி அம்பலவாணன் மற்றும் எங்களது அனைத்து ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் அனைவரும் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கின்றார்கள். எங்கள் உறுப்பினர் அனைவரும் எங்களுக்கு மிகப்பெரிய தூண்டுகோலாக உள்ளனர். ரோட்டரி சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் District Governor Rotarian Advocate A.K. Sundaravadivel அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் டிஸ்ட்ரிக்ட் தீமான பிளாசம் என்கிற முதன்மை சேவைகளை செய்ய உள்ளோம். இதில் கல்வி, இரத்த தான முகாம்கள், குழந்தைகள் நலம், பெண்கள் நலம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நீரழிவு நோய் மற்றும் இலவச மருத்துவ முகாம்கள், இலவச கண் சிகிச்சை முகாம்கள் நடத்த திட்டமிட்டுள்ளோம். இயற்கை முறை விவசாயத்தை ஆதரிக்கும் வகையில் இன்று இயற்கை உரங்களை அனைவருக்கும் பரிசாக கொடுக்க உள்ளோம். இன்னும் இது போன்று பல தொண்டு சேவைகளை செய்ய நாங்களும் எங்கள் குழுவினரும் திட்டமிட்டு செய்து வருகிறோம். நன்றி.
இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி என்று சொல்லக்கூடிய அமைப்பின் பேரில் நாங்கள் வந்து நிறைய சேவைகள் மக்களுக்கு செஞ்சுட்டு வரோம். As far as this Rotary Club of Coimbatore Industrial City is concerned, it is a community service oriented club. நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு டயாலிசிஸ் யூனிட் போட்டிருக்கோம். நம்ம வந்து தண்ணி சுத்திகரிப்பு மையங்கள் எல்லாம் காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர் நம்ம இந்த அவுட் கோயிங் பிரசிடென்ட் திரு சரவணன் அவர்களுடைய பீரியட்ல வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜ் வந்து குழந்தைகளுக்கு கட்டி கொடுத்துருக்கோம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு. For the reason that they should get their self confidence and they should get their stage fear gone out of தெம்ன்றக்காக நிறைய பர்ஃபார்மன்சஸ் பண்றதுக்காக அங்கே ஒரு பெரிய ஸ்டேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து டாய்லெட் பிளாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். பெண்களுக்கு தேவையான பலவிதமான மருத்துவ உதவிகள் செய்து கொண்டு வருகிறோம். ஸ்போர்ட்ஸ்லையும் நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணிட்டு வரோம். இங்கே ஸ்போர்ட்ஸ் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி என்று சொல்லக்கூடிய அமைப்பின் சார்பில் ரொட்டேரியன் பரசுராமன் அவர்கள் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று நேரு ஸ்டேடியத்தில் ஒரு பெரிய ஒரு விழா ஸ்போர்ட்ஸ் ஸ்டேட் லெவல் மீட் வச்சிருக்கோம். அதை வந்து ரோட்டரி கிளப்பும் இணைந்து அதை நடத்துகிறது. நீங்களும் எல்லாரும் கண்டிப்பாக வரணும். எங்களுடைய இன்கமிங் பிரசிடென்ட் திரு அம்பலவாணன் அவர்கள் இருக்காங்க. எங்களுடைய டீமான திரு சரவணன் மற்றும் ஜெயராம் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இந்த வருஷம் செயல்பட்டாங்க. அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடியது அந்த ஸ்டேஜ் ப்ராஜெக்ட் மற்றும் பிரியாணி ஃபெஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு உணவு திருவிழாவையும் நடத்தி வந்தோம். எல்லாமே வந்து உங்களுடைய ஆதரவின் பேரில் இன்னும் பலவிதமான சேவைகளை நாங்கள் தொடர்ந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி சார்பில் செய்ய இருக்கிறோம். இதை வந்து நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வந்து இது சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறதுனால என்ன பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கலாம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து பல பொதுமக்களுடைய மனதில் ஒரு ஸ்பார்க் ஏற்படுத்தக்கூடிய வகையில், ஒரு அவேர்னஸ் உண்டாக்கக்கூடிய வகையில் நாமும் ஏன் இந்த வகையான செயல்பாடுகள் செய்யக்கூடாதுன்ற நோக்கத்துல தான் இதை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். கண்டிப்பாக இது வந்து சமுதாயத்திற்கு பலனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். போலியோ என்று சொல்லக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு நோயை வந்து ரோட்டரி மூவ்மெண்ட் மூலியமாக உலகம் பூரா அதை வந்து நம்ம இப்போ எராடிகேட் பண்ணிட்டோம். Polio has been eradicated throughout the world. Thank you.
நான் ஐந்தாவது பிரசிடென்டாக ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி பொறுப்பேற்றிருந்தேன். மிகவும் வெற்றிகரமான வருடமாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் நாங்கள் ஒரு ஸ்டேஜ், ஒரு சுண்டபாளையம் பிரைமரி ஸ்கூலில் ஒரு ஸ்டேஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க வெயிலையும் மழையிலையும் ஒரு காங்கிரீட் தரையில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, காங்கிரீட் தரையில தான் விளையாண்டாங்க, ஆடினாங்க. அதை ஒரு போக்கும் விதமாக ஒரு ஸ்டேஜ் ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அது ஒரு இம்பார்ட்டன்டான ஃபங்க்ஷன். அடுத்தது வாழ்வாதாரம். எங்கள் பழைய டிஸ்ட்ரிக்டோட ப்ரையாரிட்டி வந்து லைவ்லிஹுட். அது வாழ்வாதாரமான ஒரு ஏழை தாழ்த்தப்பட்டவங்க, ஒரு அதாவது ஒரு டிசேபிள் பர்சன்ஸ், கண் பார்க்க தெரியாத, காது கேளாதவங்க, நடக்க முடியாதவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு தேவையான ஒரு சின்ன பெட்டி கிடைக்க ஒரு பூட்ஸோ, அது ஒரு அயன் ஒரு ஸ்டீம் அயனோ, அதில் ஒரு கடை, அவங்க சின்ன சிறிய வியாபாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு கொள்முதல் கூட்ஸ் மெர்ச்சன்டைஸ் வாங்கி கொடுத்தோம். அந்த மாதிரி ஒரு 10-15 பேருக்கு நம்ம அவங்க வாழ்க்கைக்கு வாழ்வாதாரமான மூலப்பொருள்களை ரோட்டரி கிளப் சார்பாக டொனேட் பண்ணுறோம். இது எப்படி டொனேட் பண்ணோம்னா, நாங்கள் ஒரு ரோட்டோ பிரியாணி ஃபெஸ்ட் 2023-24னு மிகப்பெரிய ஒரு ஃபண்ட் ரைசிங் ஈவெண்ட் நடத்துகிறோம். அதில் ஒரு 10 லட்ச ரூபா பக்கம் we could able to sell our food product. அதில் ஒரு 15% மார்ஜின் வச்சுட்டுங்க we gained some 2 lakhs. 2 லேக்ஸ்க்கு ஒரு 20% 20 பெனிஃபிஷியரிஸ் எடுத்துட்டு அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருட்களை சக்ஸஸ்ஃபுல்லாக டொனேட் பண்ணுறோம். அது ஒரு பெரிய சக்ஸஸாக நினைக்கிறோம். அதை தவிர்த்து monthly we have eye camp checkup. மாதம் மாதம் ஐ கேம்ப் செக் பண்ணுறோம். வேரியஸ் பிளேசஸில் we are conducting ஐ கேம்புங்க. ப்ளஸ் சுகர் செக்அப் மாதம் மாதம் பண்ணிட்டு இருக்கோங்க. அது போக இண்டஸ் அன்னதானம்னு புதுசாக ஒரு இதாக கொண்டு வந்தோம். அதில் வந்து ஒவ்வொரு ரொட்டேரியனும் ஒவ்வொரு வாழ்வா டெஸ்டிடியூட் ஹோமோ இல்லை ஓல்டேஜ் ஹோமோ ஒரு எடுத்துட்டு அதுக்கு மாதம் மாதம் ஒரு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. எல்லாரும் 12 பேரும் 12 மாதத்துக்கு ஒவ்வொரு ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அடுத்த வருஷம் it will continue. இந்த பிரசிடென்ட் உமா பிரபு தலைமையேற்று சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் மிகப்பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுவாங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறோம். நன்றி.